வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஏரியாவில் உங்கள் ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்குது?
ப்ரோ நாங்கள் என் பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகேயனுங்க.
சரிங்க
நம்ம பண்ணை வந்து லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா Thondamuthur லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க.
சரிங்க
செம்ம அட்டுக்கல்லுன்னு நம்ம ஏரியாங்க பண்ணை வச்சுருக்கிறது.
சரிங்க. உங்கள் ஏஜ் பார்க்குற சின்ன பையனாட்டு இருக்கீங்களே, எப்படி இந்த ஏஜ்ல பண்ணுறீங்க?
ஆமாங்க ப்ரோ.
உங்களுக்கு என்ன ஏஜ் ஆச்சுங்க ஆக்சுவலாக?
ப்ரோ 15 ஏஜ் ஆச்சுங்க ப்ரோ.
ஓ, 15 வயசு தான் ஆச்சுங்களா?
ஆமாங்க ப்ரோ. 15 எனக்கு இந்த
சரி சரிங்க. இந்த வயசுல எப்படி உங்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு பண்ணையெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ப்ரோ இதை பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபேமிலியோட இதே அப்படித்தாங்க.
ஓ சரி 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 சரி.
ஒரு ஃபேமிலியிலேருந்து அது ஒரு எனக்கு ஒரு 10 இயர்ஸாக இருக்கும்போதே அது ஒரு இது அப்படியே வந்துருச்சுங்க.
ஃபேமிலிலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறதுனால ஓ, அவங்கள பார்த்து பார்த்து அப்படியே பழைய ஆர்வம் அப்படியே வந்துருச்சுங்க.
ஒரு ஆர்வம் அப்படியே வந்துருச்சுங்க.
இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்து நீங்கள் பழகுனீங்க?
அப்புறம் எல்லாமே அவர் தாங்க. நம்ம எங்கள் மாமா தான் எல்லாத்துக்குமே.
உங்கள் மாமா தான் சொல்லி கொடுத்துட்டாங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் டிரைவிங்லேருந்து இதோட ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அவர் தான் எனக்கு எல்லாமே.
சரிங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆல் இது எல்லாமே அவர் தான் எனக்கு.
ஓ சரி சரி சரிங்க. எல்லாமே மாமாவே சொல்லி கொடுத்துட்டாருங்க.
எல்லாமே எனக்கு எங்கள் அப்பா விட கற்றுக் கொடுத்தது எல்லாமே அவர் தான் எல்லாமே சொல்ல போனால் உண்மையாலுமே ப்ரோ.
சரி சரி சரி. காலையில் எத்தனை மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவீங்க பிரதர் உங்கள் ஃபார்மில்?
பார்த்துட்டிங்கன்னா காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டுங்க.
சரிங்க சரிங்க.
வேன் எடுத்துகிட்டு ஃபுட் அண்ட் ஃபுட் கண்ட்ரோல்லாம் போயிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு வரக்கு கரெக்டாக 8 o'clockல இந்த சைடு ரிட்டன் ஆகி 8 மணிக்கு இந்த சைடு ரீச் ஆகிடுவாங்க.
8 மணிக்கு இங்கே ரீச் ஆயிருவீங்க, ஃபார்முக்கு ரீச் ஆயிருவீங்க.
ரீச் ஆகிட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்தோடனே வண்டியை வெளியவே நிறுத்தி ஃபார்மாலின் அந்த கெமிக்கல்லாம் போகிறதுக்கு ஒரு மருந்து வச்சுருக்கோம்.
சரி சரிங்க.
அது ஃபுல்லாக அடிச்சுட்டு ஃபார்ம் ஃபுல்லாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை உள்ளே வந்து எல்லா வேலையுமே.
ஓ, ஃபஸ்ட்டு ஃபார்ம் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்து ஃபீடே அடுத்து எல்லாமே சப்ளை பண்ணுவீங்க.
ஆமாங்க ப்ரோ. ஃபீடெல்லாம் சாப்பாடெல்லாம் சப்ளை பண்ணுறதுங்க. மெயின் அதெல்லாம் வெளியே போயிட்டு வர்றதுனால வண்டியை கொஞ்சம் நீட்டாக வெளில பண்ணைக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த எல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணுறோம்.
ஓ Okay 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 okay. காலையில் எந்த மாதிரி ஃபீட்லாம் கொடுப்பீங்க நீங்கள் பண்ணைக்கு?
காலைல பார்த்துட்டிங்கன்னா ப்ரீடிங் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா காலையில் எப்போவுமே ஃபீடு கொஞ்சம் போடுவோம். ஒவ்வொரு பண்ணிக்கு ஒவ்வொரு அளவுன்னு ஃபீடு வச்சு போடுவோம்.
பெல்லட் ஃபீட் பண்ணுவீங்களா?
Pellet feed.
ஆ சரிங்க.
அந்த ஃபீடு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பண்ணிக்கு ஒரு ஒரு அளவுக்கு நாங்கள் ஃபீடு போட்டுருவோம். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த இலை வருது பார்த்தீங்களா, வேஸ்ட் இலை, அது போடுவோம்.
ஓ சரிங்க. ம் ஆமாங்க. ஹோட்டல் வேஸ்டெல்லாம் கிடைக்குங்க.
அதான் அது போட்டு அதுக்கு அந்த போட்டோம்னா கொஞ்சம் உங்களுக்கு குட்டிங்களுக்கு பார்த்துட்டிங்க பன்னிக்கு அந்த பால் சுரங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குட்டிங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு வேண்டி அந்த பால் சுருங்கி இது பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம வந்து அந்த இலை போடுறது.
ஆமாம் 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 ஆமாம். இலை போடுறது.
இலை போட்டோம்னா நமக்கு பன்னி அந்த அளவுக்கு பால் இழுக்கும்.
பால் அதிகமாக சுரக்கும்.
ஆமாம், மில்க் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை, இயற்கையாகவே பால்
குட்டிங்களுக்கு வந்து நம்ம மில்க் ரீப்ளேசர் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்ல. இம்யூனிட்டி, அதாவது அந்த மில்க் வந்துட்டு நேச்சுராகவே வந்துடும்.
நேச்சுரலாகவே நமக்கு வந்துடும்.
அது பிறக்கும் போதே பிறவிலே வந்துடும்.
ஆமாம், அதுக்கு அப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த குட்டி ஒரு யூகா ஒரு இதாக ஸ்ட்ரென்த்தாக கிடைக்கும்.
ஸ்ட்ரென்த்தாகவும் கிடைக்கும்.
குட்டி போடும்போது ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்.
ஓகே ஓகே.
நம்ம வேறு ஏதாச்சும் சாப்பாடு கீப்பாடு போட்டோம்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஆயிரும்.
ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஆயிரும்.
ஆமாம்
உங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டி ஆஃப் பிக்ஸ்லாம் வச்சுருக்கிறீங்க நீங்கள் இப்போ கரண்ட்டில்?
ப்ரோ, நம்ம பார்த்துட்டிங்க இப்போ பார்த்தா டியூராக்கு வச்சுருக்கேங்க, லேண்ட் ரைஸும் வச்சுருக்கேங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டு வச்சு இப்போதைக்கு ரெண்டு வச்சு பண்ணிகிட்டு இருக்கேங்க.
2 வெரைட்டி வச்சு பண்ணுறீங்க.
ரெண்டு வெரைட்டி வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
Okay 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 okay.
Hi hello guys, welcome back to our channel Cattle Garage. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் Thondamuthur பகுதியில் உள்ள ஒரு பன்னிப்பண்ணையோட வீடியோ தாங்க. இந்த பன்னிப்பண்ணையில நம்ம அந்த சிறுவனோட தான் இப்போ இருந்து நம்ம அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் வர அந்த சிறுவன் தான் இந்த பன்னிப்பண்ணையை முழுவதுமாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. சுமார் 150ல இருந்து 200 பன்றிகளை வளர்த்து நாகாலாந்து, கேரளா மற்றும் பிற மாவட்டங்களுக்கும் அவர் எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஹரியானா, பஞ்சாப் இது மாதிரி மாவட்டங்களுக்கும் அனுப்பிட்டு வராரு. ஒரு 15 வயது சிறுவன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பன்னி பண்ணையை வச்சு நடத்துறது சாத்தியமே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும், இது ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம்ன்ட்டு. நானும் அப்படிதான் நினைச்சேன், இவர் நடத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்றாரு. நேர்ல போய் பார்த்தேன். உண்மையை பார்த்தா இந்த சிறுவன் தான் எல்லா வகையான வேலையுமே செய்யறாரு. காலையில 5 மணி 6 மணில இருந்து எழுந்து வேஸ்ட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி, ஹோட்டல் வேஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லா பன்றிகளுக்கும் ஃபீடு வைக்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வர்றாரு. இந்த பன்னி பண்ணை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹோட்டல் வேஸ்ட்டை மட்டுமே வச்சு ரன் பண்ணக்கூடிய ஒரு பன்னி பண்ணை.
இதில் நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த தாய் பன்னிங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் 400 to 500 kgs பக்கம் வெயிட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பன்றியோட குட்டிகள் தேவைப்படுதுன்னா தம்பியோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க பன்னியோட பண்ணையே வச்சிருந்தா கூட பன்றி பண்ணையோட அக்சசரிஸ் வாங்க கேட்டல் கேரேஜை தொடர்பு கொள்ளுங்க. www.cattlegarage.in அப்படின்றது நம்மளோட வெப்சைட்டு. வந்து நீங்க பிளேஸ் பண்ணணும்னா நம்மளோட வெப்சைட்டே பிளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்ம சேல்ஸ் டீமை கான்டாக்ட் பண்ணி நீங்க எவ்வளோ ஆர்டர் வேணுமோ பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு அதே மாதிரி நம்ம கம்பெனி சைட்லேருந்து என்ன சப்போர்ட்னா, நீங்கள் என்ன மெட்டீரியல் வேணும்னாலும் சொல்லுங்கள். Pig farming accessories உங்களுக்கோ உங்கள் ரிலேட்டான ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ யாருக்கு எது கேட்டால் கூட நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி கொடுக்குறேன் பிரதர்.
Okay brother.
ரொம்ப நன்றிங்க brother.
Okay brother, thank you.
Okay, thank you. வாழ்த்துக்கள் பிரதர். இந்த வயசுலேயே இவ்வளோ பெரிய ஃபார்மை எடுத்து எடுத்து நடத்தி பண்ணுறது எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது.
Thank you brother.
வாழ்த்துக்கள். மென்மேலும் நீங்கள் நிறைய பண்ண இண்டஸ்ட்ரியில் வளர்ந்து நிறைய சம்பாதிக்கணும், ஒரு பெரிய லெவலாக வரணும் அப்படின்னு நான் இப்போயே வாழ்த்துறேன் brother.
ஆமாம், thank you brother.
Thank you brother. Thank you.